வணக்கம், இது T N P S C exam voice. T N P S C group two, group two A மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுகளுக்காக நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ தொகுப்பில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கணிதம். கணிதத்தில் வந்து வகுத்திகள், காரணிகள் அப்படின்ட்டு இரண்டு விஷயங்களை பார்த்துடலாம். நேரடியாக நம்ம வகுப்புகளே போயிடலாம். வகுத்திகள் அப்படின்னு என்ன அப்படின்னா, எந்த ஒரு எண்ணையும் அந்த எண்ணுக்கு கீழே பை போடுற போட்டு அதுக்கு வந்து மீதம் வராத மீதி வராத அந்த வகுத்தி தான், அதுதான் வகுத்தின்னு சொல்கிறது. எப்படின்னா, இப்போ பதினாறு அப்படின்னு சொன்னோம்னா இது கீழே வந்து ஒன்று போட்டோம்னா பதினாறு வரும், இங்கே வந்து மீதி வராது. இந்த பதினாறுக்கு வந்து மூணு போட்டோம் அப்படின்னா இங்கே நிச்சயம் மீ மீதி வரும். ஏன்னா ஐமூணு பதினஞ்சு, மீதி ஒன்று. இப்போ மீதி வராத அனைத்துமே மீதியின்றி வகுக்கும் எண்கள். பதினாறும் போடலாம். பதினாறுக்கு வந்து போட்டோம்னா ஒரு பதினாறு பதினாறு, அப்போ நிச்சயமாக வந்து இங்கேயும் மீதி வராது. அதனால் ஒரு வகுத்திகள் அப்படின்னா வகுத்தலுக்கான ஒரு அடையாளம். அப்போது காரணிகளுக்கும் வகுத்திகளுக்கும் வித்தியாசப்படுத்தணும், அதுக்கு வேறுபாடு தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுனால தான் இது மாதிரி ஒரு வரையறை சொல்கிறதா இருக்குது. வகுத்திகள் என்றால் ஒரு எண்ணை மீதியின்றி வகுக்கும் எண்கள். உதாரணத்துக்கு பன்னெண்டின் வகுத்திகள் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு மற்றும் பன்னெண்டு. ஏனென்றால் இந்த எண்கள் ஒவ்வொன்றையும் பன்னெண்டால் வகுக்கும் போது மீதி வருவதில்லை. அதாவது பன்னெண்டை வகுக்கும் போது மீதி வருவதில்லை. இதுதான் வந்து என்னோட வரையறை. இருந்தாலும் பை வகுத்தல் போட்டு உருவாக்கி மீதி வராத எண்கள் வந்து வகுத்திகள்னு வச்சுக்கலாம். இப்போ பதினாறுக்கு வந்து ஒன்று ரெண்டு நாலு எட்டு பதினாறு இதெல்லாம் வகுத்திகள். இருபத்தஞ்சுக்கு ஒன்றாலையும் வகுக்கலாம், இருபத்தஞ்சாலும் வகுக்கலாம், அஞ்சாலையும் வகுக்கலாம். மற்றதால் வகுத்தா மீதி வரும். அப்போ இதுவும் வகுத்திகள். முப்பதின் வகுத்திகள்னு பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு பத்து பதினஞ்சு முப்பது வரைக்கும் வகுக்கலாம். இதெல்லாமே வகுத்திகள். பொதுவாக ஒரு எண்ணின் வகுத்திகளை கண்டுபிடிப்பதற்கு அந்த எண்ணை ஒன்று முதல் அந்த எண் வரை உள்ள எண்களை வகுத்து பார்க்க வேண்டும். எந்த எண் மீதியின்றி வகுப்படுகிறதோ அதுதான் வகுத்தின்னு சொல்கிறோம். சரி, வகுத்தியிலிருந்து காரணினா எப்படி வேறுபடுது அப்படின்னா, காரணிகள் அப்படின்னா ஒரு எண் உருவாவதற்கான காரணம். இப்போ உதாரணத்துக்கு பதினாறு அப்படிங்கிற ஒரு எண் இருக்குது. பதினாறு எண் உருவாவதற்கு ஒரு தனிப்பட்ட காரணம் இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, தனிப்பட்ட காரணம் இருக்கணும். இப்போ ஒன்று ஒன்றை வந்து பதினாறு முறை சொன்னால் அது பதினாறு வரும் அப்படின்னா, ஒன்றுங்கிறது எல்லா எண்ணுக்கும் காமனானது. அதனால் வந்து ஒன்று அப்படிங்கிறது வகுத்தியாக வேணா இருக்க முடியாது, காரணம் இருக்க முடியாது. அதே மாதிரி ஒரு எண் உருவானதுக்கு அப்புறம் தான் அந்த எண் தெரியும். இப்போ பதினாறு அப்படின்னு ஒரு உருவானதுக்கு காரணமான எண்களை கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும் முடியும். பதினாறையும் நம்ம சேர்த்துக்கூடாது. அப்போது ஒன்று பதினாறு இது ரெண்டையுமே தவிர்த்து பிற எந்த எண்களால் இந்த பதினாறுங்கிறது உருவாகுதோ, எந்த எண் இந்த பதினாறு உருவாவதற்கு காரணமாக அமைகிறதோ அந்த எண்கள் தான் உங்களுக்கு காரணிகள். அதனால் காரணமாக, காரணிகள் என்ற வார்த்தை தமிழ் மொழிபெயர்ப்பு சொன்னால் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஃபேக்டர்ஸ் என்ன ஃபேக்டர் அது உருவாகிறதுக்கு அப்படின்னா, அப்போது காரணிகள் என்பது தோன்ற காரணமான எண்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் ஒரு புதிய எண் தோன்ற காரணமாக இருப்பதில் ஒன்று மற்றும் அதே எண் தவிர பிற எண்களே காரணமாகும். எனவே ஒன்று மற்றும் அதே எண் தவிர பிற வகுத்திகளே காரணிகள். இப்போ வகுத்திகள்னால் ஒன்று அந்த எண்ணை சேர்த்திக்கணும், காரணிகள்னால் ஒன்று அந்த எண்ணை கழிச்சிடணும். இப்போ பதினாறு அப்படிங்கிற எண் உருவாகிறதுக்கு ரெண்டு ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு இன்ட்டு எட்டுன்னு போட்டால் பதினாறு. நாலு ஒரு காரணமாக இருக்குது, நாலு இன்ட்டு நாலுன்னு போடலாம் பதினாறு. எட்டு ஒரு காரணமாக இருக்குது, எட்டு இன்ட்டு ரெண்டு போடலாம் பதினாறுன்னு இருக்குது. ஒன்று ஒரு காரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று இன்ட்டு பதினாறு போடணும். அதே மாதிரி பதினாறு ஒரு காரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினாறு இன்ட்டு ஒன்று போடணும். இப்போ ரெண்டுமே வந்து ஒன்று தான், அதனால் ரெண்டையுமே அடிச்சிடலாம். இப்போ காரணிகள் அப்படின்னு என்ன நமக்கு தெரிஞ்சிக்கிச்சு. இருபத்தஞ்சி உருவாகிறதுக்கு ஒரே ஒரு காரணி தான் இருக்குது. அதே மாதிரி முப்பது உருவாவதற்கு இத்தனை காரணிகள் இருக்குது. காரணிகள் இதுதான், வகுத்திகள் காரணிகளுக்குள்ள வேறுபாடை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. கேள்விகள் வந்து கொஞ்சம் எளிமையாக கேட்குறங்கிற பேரில் கீழ்கண்டவற்றில் காரணிகள் எது வகுத்திகள் எது அப்படின்னு கூட கேள்வி கேட்கலாம். எப்படி வேணாலும் கேட்கலாம். நம்ம புரிதலுக்காக நம்ம கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you to all.